ஆனால் பாம்பு பெருசுதான், வாலே பெருசாக இருந்துச்சு. உள்ள பூட்டியாச்சு. அப்படியே உட்காந்துருந்தா எப்படி உயர கூடி மரத்து வழி வந்து உள்ள
உருவம் எதுவும் தெரியுதா?
கூண்டுக்குள்ள போயிருச்சியா? நாங்கள் பார்க்கவே இல்லை, வாழைத்தான் பார்த்தோம்.
வாழை தான் பார்த்தீங்களா? இதை தான் போட்டு அடைச்சி.
ஆ, அது போல போட்டு அடைச்சிருக்கு.
ரெண்டு கூண்டுக்குள்ளேயுமே இருக்கு.
ரெண்டையும் திறந்து வருது.
சரி சரி, அமைதியாக இருங்க.
போடா.
ஓ, உள்ள புறாவும் இருக்கோ?
ஆமாப்பா.
ஆமாம், பாம்பும் புறா கிட்ட தான் நிற்கிது.
என்ன பெரிய
இல்லை இல்லை, பெரிய பாம்பாக இருக்குது. ஆமாம் ஆமாம், வாழை தான் இருக்குது.
எப்படித்தான் போச்சுன்னு தெரியல.
எங்கிட்டனாலும் போயிடுறாங்க இவங்க. இதோட எத்தனாவது பாம்பு கூண்டில்?
இல்லையா?
இதோட எத்தனாவது பாம்பு பிடிக்க போகிறோம் கூண்டில்?
இது ரெண்டாவது பாம்பு.
ரெண்டாவது பாம்பா?
ஆமாம்.
நாலாவது பாம்புங்க.
நாலாவது பாம்பா?
ஆ, பயப்படாதீங்கடா. அவனும் அதாவது நல்ல பாம்பாக இருக்கும்னு நினச்சோம், சார பாம்பு தான்.
சார் பாப்பா.
ஆ, பயப்பட வேண்டியதில்லை. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்துருக்காங்க. இந்தா.
ஜாலியாக உட்காந்துருக்காங்களா? உட்காந்துருக்கட்டும், நல்லது. வந்துடும் வந்துடும், பழைய வீட்டுக்கு வர போனா போயிடுது.
சரி, அமைதியாக இருங்க. இந்த ஓரமாக போய் தான் உட்காந்துருக்கேன். டேய் தங்க பிள்ளைகளா, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சரி, அங்கே படுத்திருக்கேன். அதான் ஆள் சரியான ஆளாக தான் இருக்கேன். வாங்க வாங்க, பயப்படாதீங்க. நீங்களும் போங்க. நீயும் போடா, வெளியே போடா. வெளியே போகிறேன்னா போய்க்கடா தங்கம்.
எங்கே போட்டு தண்ணி
போ, அவனே பயந்து போய் கிடக்கேன். போங்க. மேலே இருக்கிறியா? ஆ, மேலே ஏறிக்க. ஆ, பயப்படாத, நீ பயப்படாத தங்கம். சரி சரி, கோவத்தை குறை, கோவத்தை குறை. முத எதுக்கு தலையெல்லாம் தூக்கிட்டு இருக்க?
சாமி, நீ தூக்கி போட்டதா?
வா, வெளியில் வா, வெளியில் வா. ஆ, அப்படி வா. அவ்வளோ அவ்வளோதான், அவ்வளோதான்டா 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 அவ்வளோதான்டா. சேரா சேரா சேரா.
இது வேற பத்து, இது வேற, அது கிடையாது. இது வேற. நாங்கள் சக்கரை காட்டுல யாரும் அடிச்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. சாரையா நல்லா வம்பா. இல்லை இல்லை, சாரதான் சாரா இல்லை.
இருப்பா.
தாயே சரி, நாங்கம்மா நாங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டோம் உன்னைய. ஆட்டோமேட்டிக் உள்ளே ஓடிடும். ம்.
வேற கயிறு இல்லையாம்மா?
வேறு கயிறு இல்லையா?
இது டைட்டு வாங்காது.
ம்.
டைட்.